ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எதற்காக எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா ஃபுல்லாமே வில்லேஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ், கிராமம் தான். நம்ம சித்தி வீட்டு கொல்லையில் மல்லாட்டை போட்டிருந்தாங்க, வேர்க்கடல்னு சொல்லுவாங்க, சில ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவீங்க. நம்ம சேனலுக்கு வர நண்பர்கள் சகோதர சகோதரிகள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் பார்த்த விவசாய காட்சிகள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணும் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ எடுத்து அப்லோடு பண்ணுறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள். இப்போ வந்து நம்ம பனை மரத்தில் வந்து பனங்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். அதாவது எங்கள் ஏரியாவில் வந்து பனங்கான்னு சொல்லுவோம், சில ஏரியாவில் வந்து நுங்குன்னு சொல்லுவாங்க. மல்லாட்டை ஆஞ்சி எல்லாருமே வந்து முட்டு முட்டாக கொட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் எங்கள் ஏரியாவில் வந்து மல்லாட்டையை ஆஞ்சி வேர்க்கடலைன்னு சொல்லுவீங்க, நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க. மல்லாட்டைக்கு வந்து நிறைய பேர் இருக்குது, வேர்க்கடலை, நிலக்கடலை, என்னென்னமோ ஒரு ஒரு பேர் வச்சு சொல்லுவாங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி. விவசாயம் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கொல்லையில் வந்து எல்லோரும் ஆயிராங்க பாருங்கள், எவ்வளோ எல்லாமே வந்து எப்படி ஆஞ்சி முட்டு முட்டாக கொட்டியிருக்காங்க பாருங்கள். இதுதான் எங்கள் ஏரியாவில் வந்து அளந்துட்டு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஒரு மரக்காவுக்கு வந்து அஞ்சு ரூபா மூணு ரூபா அப்படின்னு ஆய்வாங்க. அப்படி இல்லைன்னா பத்து மரக்காவுக்கு ஒரு மரக்கா மல்லாட்டை மட்டும் கொடுத்துருவாங்க. ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது வந்து பைத்தங்கான்னு சொல்லுவாங்க. அதான் பைத்தங்காய் உங்கள்கிட்ட காட்டணுன்ட்டு போகிறேன். எங்கள் ஏரியாவில் வந்து இதை பைத்தங்கான்னு சொல்லுவோம். சில ஏரியாவில் வந்து காராமணி கா அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஏரியாவில் வந்து பச்சை பயிறு காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அவிச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு இன்னொரு பெயர் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், தட்டைப்பயிர்னு கூட சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சது மூணு பேர் சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச பேர்லாம் இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அதிசயமான ஒரு காட்சி ஒன்று பார்த்தேன். ஒரே பனை மரத்தில் ஒரு ஏழு எட்டு குருத்து வந்து ஏழு எட்டு மரம் மாதிரி வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் அதிசயமான காட்சியெலாம் பார்த்துருந்தா எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸில். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கிளை மட்டும் தான் கீழேருந்து போயிருக்கு, ஒரு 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 வேர் மட்டும் தான் போயிருக்கு. அந்த ஒரு வேரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே படர்ந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஏழு எட்டு மரம் மாதிரியே அப்படியே குருத்து வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பனை மரம் விதை இருந்ததுன்னா நட்டு வைங்க ஃப்ரெண்ட்ஸ். பனை மரம் காக்கிறது வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மரம் வந்து பார்த்திங்கன்னா பனை மரம் தான். ஏரியா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. நம்ம லாஸ்ட்டு ஃபைனலுக்கு வந்துட்டோம். நம்ம சின்ன ஒரு வீடியோ கிளிப் தான் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ கிளிப் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வில்லேஜ் வீடியோ போடலாமான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. ஆட்டுக்கு தழை கட்டிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே விவசாயம் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.